Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து நல்ல ஹெல்தியான breakfast recipe தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் துருவன கேரட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். ஒரு கப் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு கப் பொடியாக கட் பண்ண பீன்ஸ், இதையும் நம்ம இது கூட போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண கொஞ்சம் மல்லி இலையும் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுடலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை நம்ம இது கூட போட்டுடலாம். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து கொஞ்சம் காயாமல் இருக்கணும். அதுக்கு வேண்டிய ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம். மாவு வந்து 5 நிமிஷம் ஊறதுக்குள்ள நம்ம அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் 5 காஞ்ச மிளகா வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். இந்த மிளகாவை எடுத்து நம்ம இப்போ ஜாரில் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ சட்னி வந்து அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இது காரமாக தொட்டு சாப்பிடும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாவு வந்து ரெடி பண்ணி ஒரு 5 நிமிஷம் இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ கையில் வந்து கொஞ்சமாக ஆயில் தடவிக்கலாம். ரெண்டு கையிலையும் தடவிட்டு இதில் வந்து ஒரு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இன்னொரு கையில் வச்சுட்டு இது சென்டரில் வந்து சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நம்மளோட இந்த விரலில் வச்சுட்டு இந்த பக்கம் எல்லாமே நல்லா பிடிச்சி விட்டிங்கன்னா நமக்கு ஷேப் வந்து அழகாக கிடைக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் வந்து கிடைக்கும் நமக்கு.
நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணிடலாம். நம்ம இப்படி ரெடி பண்ணும்போது கையில் வந்து ஆயில் தடவிட்டு ரெடி பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஒட்டாமல் வரும். ஏன்னா நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால கையில் ஒட்ட தான் செய்யும். நீங்கள் ஆயில் தடவிட்டு பண்ணும்போது அழகாக வரும். இப்போ நம்ம வந்து எல்லா மாவையுமே வந்து ரெடி பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மாவுலையுமே வந்து நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம இதை வந்து இப்போ ஆவியில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். ஒரு கடாயில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பிளேட்டில் வந்து ஆயில் தடவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதுக்கு மேலே வச்சிடலாம். எல்லாத்தையுமே வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம வெந்துடுச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நான் தண்ணியிலேருந்து எடுத்து ஆற வச்சுட்டேன். இது வந்து ஆறிடுச்சு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான breakfast எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம எல்லா வெஜிடபிளும் சேர்த்துருக்கிறதுனால இந்த சட்னியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.